அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா 11/9/2025ங்க, வியாழக்கிழமைங்க. வார வார வியாழக்கிழமைங்க நம்ம நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கிற பரமத்தி வேலூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலையும் திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கிற உடுமலைப்பேட்டை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலையும் கொப்பரை ஏலம் நடக்குங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரெண்டு மண்டியில் கொப்பரை வந்து எவ்வளோ வரத்து வந்துச்சு, என்ன விலைக்கு விற்பனை ஆச்சு அப்படிங்கிற தகவலை பார்க்கலாமுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாங்க. இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக நம்ம AQSE Group YouTube சேனலை பார்க்குறீங்கனாலும் சரி, இல்லை நம்ம பஞ்சாயத்து டேட்டா பேஜ் ஃபேஸ்புக்கில் பார்த்தாலும் சரிங்க, ஃபேஸ்புக்னா ஃபாலோ பண்ணிக்கங்க, யூடியூப்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. எங்களுக்கு கொஞ்சம் அது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ வாங்க விலை நிலவரத்தை பார்க்கலாமுங்க. நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கிற பரமத்தி வேலூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா 426 மூட்டைகள் இல்லைங்க, 14,185 கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவாயிருந்ததுங்க. இதில் ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக முதல் தரம் 222 ரூபாய் 22 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 232 ரூபா 69 காசு வரைக்கும் விற்பனையாக இருந்ததுங்க. ஒரு கிலோ கொப்பரையோட சராசரி விலை பார்த்தீங்கன்னா 231 ரூபா 89 காசுங்க. அதே மாதிரிங்க இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 170 ரூபாய் 77 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 220 ரூபாய் 99 காசு வரைக்கும் விற்பனையாக இருந்ததுங்க. இதில் ஒரு கிலோ கொப்பரையோட இரண்டாம் தர சராசரி விலை பார்த்தீங்கன்னா 200 ரூபா 10 காசுங்க. மொத்தம் 296 விவசாயிகள் வந்து கொப்பரை விற்பனை செய்ய கொண்டு வந்திருந்தாங்க. 6 வியாபாரிகள்ங்க 31,52,191 ரூபாய்க்கு கொப்பரை வர்த்தகம் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்தபடியாக நாம் பார்க்க போகிறதுங்க திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கிற உடுமலைப்பேட்டை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க இன்றைக்கி நடந்த கொப்பரை ஏலத்தின் விலை மற்றும் வரத்து பற்றிய தகவலை பார்க்கலாமுங்க. மொத்த கொப்பரை வரத்து பார்த்தீங்கன்னா 91 மூட்டைகள் இல்லைங்க, 4550 கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவாயிருந்துங்க. மொத்த கொப்பரை வர்த்தகம் பார்த்தீங்கன்னா 8,59,703 ரூபாய்க்கு கொப்பரை வர்த்தகமாக இருந்துங்க. இதில் முதல் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 216 ரூபாயில் இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 231 ரூபா வரைக்கும் ஏலத்தில் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 152 ரூபாய் 75 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 205 ரூபா வரைக்கும் ஏலத்தில் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. இந்த தகவல் உங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்குன்னு தெரியுங்க. அதே மாதிரிங்க விவசாயிகள் வந்துங்க இந்த மாதிரி மண்டிகள் வந்து கொப்பரையை விற்கிறப்ப பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கமிஷனும் எந்த மண்டி சார்ஜ் பண்ணாதுங்க. அதனால வந்து இந்த வாய்ப்பை விவசாயிகள் வந்து பயன்படுத்திக்கங்க. அதே மாதிரி இந்த வீடியோ இன்றைக்கி பார்க்குற யாராவதுங்க நீங்கள் கொண்டு போய் கொப்பரையை சேல்ஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்கள் கொப்பரை பரமத்தி வேலூர்னாலும் சரிங்க, உடுமலைப்பேட்டைனாலும் சரி, என்ன விலைக்கு கொப்பரை உங்களது கொள்முதல் பண்ணாங்க அப்படிங்கிற தகவலை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரிங்க இனி வரும் காலங்கள்லைங்க கொப்பரை விலை ஏற்றம் இருக்குமா இல்லை இதே அளவில் நிற்குமா அப்படின்னு உங்கள் கருத்துக்களையும் கீழே சொல்லுங்கள். ஏன்னா இப்போ நீங்கள் நிறையா பேர் வந்து பலதரப்பட்டவங்கிட்ட வந்து ஒரு கருத்து கேட்டிருப்பீங்க. அதை வச்சு உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்டாக பதிவு பண்ணுங்கள். விலை வந்து எவ்வளோ ஏறக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை இந்த விலையிலேயே நிற்குமான்னு சொல்லிட்டு உங்கள் கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.